வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு ஒன்று, கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பது வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு இருபத்தி மூன்று வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். யோகம் இன்று காலை ஆறு வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். மேஷராசி நேயர்களே, பேச்சு திறமையால் நினைத்த காரியம் நிறைவேறும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். எதிராக நின்றவர்கள் விலகி செல்வார்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி சிந்தனைகள் கூடும். பரணி ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, மனதில் நேர்மையான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். வயதானவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை சிந்தனைகள் கூடும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் சேமிப்புகள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, தொழிலில் லாபங்கள் உண்டாகும். செலவுகள் ஏற்படும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் கௌரவங்கள் ஏற்படும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிம்மதியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் செலவுகள் ஏற்படும். திருவாதிரை தடைகள் நீங்கும். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கடகராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். நிம்மதியான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். வேகமாக செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் கௌரவங்கள் கூடும். பூசம் நிம்மதியான நாள். ஆயில்யம் தேக்க நிலை நீங்கும். சிம்ம ராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபங்கள் உண்டாகும். மற்றவர்களின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும்.
வேகமாக செயல்படுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் யோசித்து செயல்படவும். கோபங்களை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் நிதானம் தேவை. பூரம் ஆதரவான நாள். உத்திரம் யோசித்து செயல்படவும். கன்னிராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்பட்டால் மேன்மையான நிலை ஏற்படும். துன் தன்னம்பிக்கை அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சிந்தனைகள் அதிகமாகும். பண பரிவர்த்தனைகளில் ஈடுபடும் போது லாபங்கள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நிதானம் தேவை. ஹஸ்தம் நெருக்கம் உண்டாகும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் எளிதில் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். முக்கிய விஷயங்களை யோசித்து செயல்படுத்தவும். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை அலைச்சல்கள் கூடும். சுவாதி யோசித்து செயல்படவும். விசாகம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் கூடும். திறமைகளின் மூலம் லாபங்கள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உத்தியோகத்தில் சாதகமான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் முன்னேற்றம் கிடைக்கும். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்டை வளர்ச்சிகள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மையான நிலை உண்டாகும். வாழ்க்கை பற்றிய நெருக்கம் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உழைப்பிற்கேற்ற ம கௌரவங்கள் கிடைக்கும். பணியில் ஆதாயங்கள் உண்டாகும். பெருமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் மேன்மைகள் ஏற்படும். பூராடம் தடைகள் நீங்கும். உத்திராடம் கௌரவங்கள் மேலோங்கும். மகர ராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் மேலோங்கும். அலைச்சல்களினால் லாபங்களும் மேன்மைகளும் உண்டாகும். ஆதாயங்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவோணம் அலைச்சல்கள் கூடும். அவிட்டம் நினைத்தது நிறைவேறும். கும்பராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. புதுவிதமான முயற்சிகளில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்திடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் மேலோங்கும். சில தடைகள் வந்து நீங்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் மாற்றங்கள் கிடைக்கும். சதயம் ஒத்துழைப்புகள் உண்டாகும். பூரட்டாதி விவேகம் வேண்டும். மீன ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வெற்றிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி ஒற்றுமைகள் கூடும். உத்திரட்டாதி வளமான நாள். ரேவதி ஆதாயங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.